அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளில் பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். இன்று உங்களை நிறைய பகுதிக்கு அழைச்சிட்டு போகலான் இருக்கீங்க, தயாராக இருங்க. என்ன, ட்ரம்ப் அவர்கள் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியை வந்து பார்வையிட்டாங்க. அதே மாதிரி நான் உங்களையும் கூட்டிகிட்டு போகிறேன். அந்த பிரத்யேகமாக அந்த பகுதியில் அந்த காட்டுத்தீ எரிஞ்சது இல்லையா, எந்த அளவுக்கு சேதாரமாயிருக்கு நீங்களே பாருங்கள். இன்னொரு பகுதியிலும் நான் கூப்பிட்டு போகிறேன். நான் நிறைய சர்ப்ரைஸாக அந்த வீடியோ பதிவில் நிறைய பதிவுகள் உங்களுக்காக பிரத்யேகமாக இருக்கிறது. அதை தாண்டி சிறப்பு செய்திகள் நிறைய இருக்கிறது. அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய எம்பிஸே வந்து ஒரு சில எம்பி முதல் முறையாக ஜெலன்ஸ்கி எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து சரியான கொஞ்சம் மனநிலையில் இல்லை, அவர் கொஞ்சம் மென்டல் எபிலிட்டி செக் பண்ணணும், ஏன்னா அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் மன விரக்தி ஆகிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அவருக்கே மன விரக்தினா நம்ம வருஷக்கணக்காக பார்த்துட்டு இருக்கோமே, நம்மளுக்கு அப்பயே புரிஞ்சிருச்சு, அவங்களுக்கு இப்போ தான் புரியுது. ஒவ்வொரு ரெகுலர் நைட் வீடியோவிலும் நம்ம புரிஞ்சுது அது, பட் இப்போ தான் அவங்களை புரிஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யம் அடங்கியிருக்கிறது இன்றைய வீடியோ பதிவில். சம்பவ இடத்துக்கு போயிடலாமா? தயாராக இருங்க. ஹெலிகாப்டரில் அழைச்சிட்டு போகிறவங்கள இன்றைக்கி பிரத்யேகமாக. வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இந்த லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய காட்டுத்தீ கடந்த 2 நாட்களாக பெரிய அளவுக்கு பரவி கொண்டு தான் இருக்கிறது. இதுவரை 10,000 ஹெக்டருக்கு மேலே எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. அது இல்லாமல் கலிஃபோர்னியா பகுதியிலும் பெரிய அளவுக்கு எரிந்திருக்கிறது. அந்த பகுதியை ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல போய் பார்வையிடுறதுக்காக வந்தார். அந்த பதிவை நீங்கள் சைடில் பாருங்கள். நீங்கள் இப்போ ஒரு ஹெலிகாப்டரில் பறக்கிறதா நினச்சிக்கோங்க. மேலிருந்து கீழே பார்க்கும்போது பாருங்கள், ஒரு எல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தான். ஒரு வீட்டில் கூட எதுவுமே இல்லை, கம்ப்ளீட்டாக சாம்பல் நிறைந்த பகுதியாக தான் இருக்கிறது. குறிப்பிட்ட இந்த பகுதியெல்லாம் பெருளவு கொஞ்சம் வசதி படைத்த நபர்கள் தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய வீடுகள் வந்து சேதாரமாக இருக்கிறது. இன்னொரு பதிவு, இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு பதிவு காட்டுறவங்ககிட்ட, இது பிரேசில். பிரேசிலில் இப்போ இல்லை, ஜனவரி 18லிருந்தே கடுமையான மழைப்பொழிவு. ஜனவரி 18லிருந்து ஒரு 20, 22 வரைக்கும் மழைப்பொழிவு ஏற்பட்டு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் விட்டதுங்க. மறுபடியும் இப்போ 24, 25 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதாவது சா பவுலோ அப்படின்ற ஒரு பகுதி, அந்த சா பவுலோன்ற பகுதியில் திடீர்னு அந்த பாட்டு கூட ஒன்று வரும்ல, ஏதோ பொத்திக்கிட்டு ஊத்துதடி வானோன்ற மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படியே திறந்து டமார்னு கொட்டிடுச்சாங்க. மேக வெடிப்புன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் அந்த சா பவுலோன்ற ஒரு நகரில் இப்படி ஒரு மழை பொழிஞ்சதே இல்லையா. பதிவுகள் கூட பாருங்கள், மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ளெல்லாம் வந்து நதிகளாக மாறிடுச்சு. உள்ள ஃபுல்லாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த கம்பி மேலே உட்காந்து உயிர் பிழைத்தால் போதும் அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்துருக்காங்க.
அங்கே மட்டும் இல்லை, இதுவரை பிரேசிலில் பார்த்தோன்னா எப்போவுமே இல்லாத ஒரு மழைப்பொழிவு. இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்திருக்கிறாங்க. லூடா சில்வா அவர்கள் போய் பாதிக்கப்பட்ட பகுதியில் நேரடியாக பார்வையிட்டிருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது one of the worst disaster என்று சொல்லியிருக்காங்க பிரேசிலில். ஸோ அந்த சம்பவம் எதுக்காகனா, ஒரு பக்கம் இந்த பக்கம் பாதிப்பு, இன்னொரு பக்கம் வந்து காட்டுத்தீயும் இது மாதிரி வந்து பரவிட்டு இருந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் கூட ஏதோ ஒரு காட்டுத்தீன்னாங்க, அதுக்கப்புறம் அனைத்து தான் சொல்கிறாங்க, ஃபுல்லாக பரவலன்றாங்க. கொஞ்சம் அங்கேயும் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை தான். ஸோ அந்த சம்பவத்தில் கூட ஒரு பரபரப்பாயிருச்சுங்க. ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கண்டன் கந்தசாமி அவர்கள் உட்கார்றாரு. அதிபர் அவர்கள் உட்காந்து பேசும்போது இந்த பக்கம் கலிஃபோர்னியாவுடைய மாகாண கவர்னர் வந்து பேசுகிறாரு. அந்த லேடி தான் அவங்க பேசும்போது அப்படியே குறுக்கிட்டு, நில்லு நில்லு, நீங்கள் என்ன பண்ணீங்க, எதுவுமே பண்ணல அப்படின்னு கட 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 கடன்னு மனுஷன் மைக்க முழங்கின மாதிரி அவங்கள பேசவே விடலை. எல்லாம் அதை பண்ணிட்டீங்க இதை பண்ணிட்டீங்க, உடனே ரிசைன் பண்ணிட்டு போறியா இல்லையா அப்படின்னு மைக்கு சும்மா லைவ்ல விட்டு பிரித்து மேயிறாரு. என்ன என்ன நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, முன்கூட்டி நடவடிக்கை என்ன எடுத்தால் எதுவுமே எடுக்கல, நீங்களாம் பேசுகிற தகுதியே இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தார். ரைட்டு, நம்ம கண்டன் கந்தசாமி பொழந்து கட்டுறாரு போல எல்லா இடத்துலையும் அப்படின்னு நினச்சி இன்னும் அவருடைய சம்பவங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வச்சு செஞ்சிட்டாரு. டென்மார்க்லாம் வந்து அலண்டு போயிட்டாங்க, ஐயோ ஒன்று மாதிரி வந்து அலண்டு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இருக்குது. அதை தாண்டி மெக்சிகோவையும் அலற வைத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அங்கே அகதிகளை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஃபஸ்ட்டு பேட்சாக 80 பேர் அவங்க அமெரிக்கானுடைய மிலிட்டரி ஹெலிகாப்டர் இருக்கு இல்லையா, அதில் ஏற்றிக்கிட்டாங்க. கௌதமாலா பவுண்ட் ஏர்ஃபோர்ஸில் C-17, அமெரிக்காவோட C-17 விமானத்தில் ஒரு 80 பேர்த்த ஏற்றிக்கிட்டு இங்கே இறக்கணும். ஆக்சுவலாக லேண்டிங் பிளேஸ் என்ன, மெக்சிகோவில் வந்து இறங்கணும். கரெக்டாக ஏற்றுற ஸ்டார்ட் பண்ணுற சமயத்தில் மெக்சிகோ என்ன பண்ணிட்டாங்க, பர்மிஷன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்னென்னா, மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் கிளாடியா ஷென்பம் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நிறுத்துங்கன்ட்டாங்க. ஆனால் அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் நாங்கள் பண்ணுறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா இவங்க பாட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஒரு விஷயம் வந்து எனக்கு கிளாரிஃபை பண்ணுங்கன்றாங்க. ஏன்னா நீங்கள் அகதிகளை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதே மாதிரி எல்லை பகுதியில் இல்லீகலாக உள்ள போதைப் பொருட்கள் மீதெல்லாம் வராத மாதிரியும் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் நீங்கள் 25% டேரிஃப் விதிக்கிறேன்னு இப்போ பிப்ரவரி 1லேருந்து சொல்கிறீங்களா, அதை எனக்கு உறுதியாக எழுத்துப்பூர்வமாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. யார்? மெக்சிகோ தரப்புலேருந்து. ஏதாவது ஒரு உறுதி கொடுங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு மற்றதையும் மட்டும் மறுபடியும் நீங்கள் டேரிஃபையும் விதிச்சிங்க அப்படின்னா not good, எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க அகதிகளை. அதுதான் அவங்க கேட்குறாங்க. நான் வரிகளை விதிக்க மாட்டேன், நீங்கள் வந்து அகதிகளை திரும்பி வாங்கிக்கிட்டீங்கன்னா நான் வரிகளை விதிக்க மாட்டேன், எல்லை பகுதியில் ரோந்து பணிகள் நீங்கள் ஈடுபட்டு தடுத்தீங்கனாலும் நான் வரிகளை விதிக்க மாட்டேன் அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. அதையும் கொடுத்து இதையும் கொடுத்துனா உங்கள் ஆளை நம்ப முடியாது. உங்கள் கண்டென்ட் கந்தசாமியெல்லாம் பெரிய அளவுக்கு ஆள் வேற மாதிரி இருப்பாருன்ற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க போல இப்போ மெக்சிகோ. அதனால் அந்த ஒரு கிளாரிட்டியை கேட்பதற்கு அப்படியே கடைசி நேரத்தில் ஒரு பதற்றம் மாதிரி. அது இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ளைட் மேலே போயிட்டு பாதி தொலைவு வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இவங்க லேண்டிங் பர்மிஷன் கொடுக்கறனால மறுபடியும் அந்த இடத்துலயே வட்டம் அடிச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் சரி இறக்குங்கன்ற மாதிரி வந்து ஃபைனலாக இறக்கியிருக்கிறாங்க.
அதனால் அங்கே இன்னும் அந்த பிரச்சனை தீர்ந்தானா ஓய்ந்து பாடலை. இருந்தாலும் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்த எல்லை பகுதியில் இந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள், மற்றும் ஒரு வீடியோ பதிவு உங்களை எல்லை பகுதியில் அழைச்சிட்டு போகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்னென்னா, மெக்சிகோ அமெரிக்காவோட எல்லை பகுதியில் ஃபுல் பிளட்ஜாக எந்த ஒரு மக்களும் உள்ளே நுழைந்து விடாத வண்ணம், யாருமே எந்த ஒரு ட்ரக் விஷயமும் உள்ளே வந்த மாதிரி பெரிய அளவுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. நான் நினச்சிக்கிட்டேன், நீங்களாம் போய் போலந்துக்கிட்ட ட்ரைனிங் எடுங்க. போலந்து வந்து காற்றே உள்ளே போகாத அளவுக்கு ரஷ்யாவுடைய எல்லை பகுதியை போட்டு கம்பி வேலி போட்டு, ரஷ்யா நம்ம பெலாரஸுடைய எல்லை பகுதியை போட்டு கம்பி வேலி போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் போய் ட்ரைனிங் எடுங்க ஒன்று. இரண்டாவது என்னென்னா, நம்ம இந்தியாவும் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் ஏன்னா, பங்களாதேஷ் எல்லை பகுதியில் நம்ம இனியும் ரோந்து பணியில் ஈடுபடாமல் இனியும் நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டகாலம். ஏன்னா இன்று கூட தமிழ்நாட்டில் என்ன சொன்னாங்கன்னா, 28 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷ் எல்லை பகுதியில் ஊடுருவனுங்க எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நேராக கிருகிருன்னு எங்கே வந்திருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பூரில் கால்வாசி பேர் கால்வாசின்ற மாதிரிங்க நிறைய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது இதுவரை கைது செய்யப்பட்டது வந்து 46 பேர் கைது செஞ்சுருக்காங்க. இப்போ சும்மா ஜஸ்ட் ஒரு வாரம் சும்மா லைட்டாக அப்படி ரைடு விட்டதுக்கே, எப்படி லைட்டாக இன்னும் வந்து டைட்டாக விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய பேர் வந்து கைதாவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான், அதுவும் இன்னும் மற்ற பகுதியெல்லாம் எவ்வளோ இருக்காங்கன்னு தெரியல. இதெல்லாம் டெல்லியிலாம் இன்னும் அதிகம்ன்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இந்தியா should learn. பாருங்கள், எல்லை பகுதியை பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் நம்ம இந்த மாதிரி பாதுகாத்தா மட்டும்தான் இப்போதைய நிலைமைக்கு கொஞ்சம் சேமமாக இருக்கும். ஏன்னா சைஃப் அலிகான், நடிகர் சைஃப் அலிகானை வந்து குத்துனதும் பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷிலிருந்து வந்த அகதிகள் தான். ஆரம்ப கட்டத்தில் அது ஃபேக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் விசாரணை வளையத்தில் இது பண்ணதில் பங்களாதேஷிலேருந்து வந்து இங்கே டெல்லியில் ஒர்க் பண்ண அம்மாவுக்கு பணம் அனுப்பணுன்ற அடிப்படையில் நடிகர் சைஃப் அலிகானை குத்தி கொண்டு வந்து அதே பங்களாதேஷம் வந்து அகதியாக தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கோட்டை விடாமல் should learn. அங்கே பாருங்கள், ரொம்ப சிறப்பாக பாதுகாத்துருக்காங்க. நம்ம கந்தசாமி போட்டு தள்ளிட்டு இருக்கிறாரு. சரி, இப்போ நம்ம கனடாவுக்கு வந்துடலாம். ஏன்னா நேற்று வேற ட்ரம்ப் அவர்கள் பேசினதில் இந்த எக்ஸ் தளத்தில் வேற தலைவர் போய் பேசிட்டார். ட்ரேட் பேலன்ஸ் எல்லாம், ட்ரேட் டிஃபிசிட் இல்லை, அதாவது வர்த்தக பற்றாக்குறை இல்லை, நிறையாவே அமெரிக்கா லாபம் அடைஞ்சிருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து மாற்றிக்கிட்டார். ஒன்று பண்ணுங்க, கனடா நான் 51வது ஸ்டேட்டாக நீங்கள் இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டர் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாமே உங்கள் நாடை விட எங்கள் நாடு பெட்டராக இருக்குது, மச் பெட்டராக இருக்குது. ஓட்டெடுப்பு நடத்தி இணைக்கிற வழியை பாருங்கள், அதில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். கனடாவை எங்களுடன் இணைப்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லைன்னு மறுபடியும் சொல்லிட்டாங்க. அடுத்தது என்னென்னா, இந்த எக்கனாமிக் ஃபாரம் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டார் இல்லையா ட்ரம்ப் அவர்கள் வந்து சுவிட்சர்லாந்தில் கலந்துக்கிட்டார்ல, அந்த கலந்துக்கிட்ட உடனே ஒரு தனி மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறாங்க டென்மார்க் சார்பாக. ஏன்னா இவர் வேறு கிரீன்லாந்து வந்து எனக்கு வேணும் ஒத்த காலில் நிற்கிறாரு மனுஷன் நம்ம ஆள். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தனி ஒரு பேச்சுவார்த்தை ஒரு ரெடி பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க இப்போ டென்மார்க்கினுடைய பிரைம் மினிஸ்டர் மீட்டா ஃப்ரெட்ரிஸ்கன் அவங்க கிட்ட வந்து ஃபோனை கொடுத்து நீங்கள் பேசுங்கன்ற மாதிரி பேசியிருக்காங்க. மனுஷன் வாங்கி அலோனதுக்கு அப்புறம் தானே பட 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 படன்னு ஃபுல்லாக போட்டு தள்ளிட்டாராம். அவங்கள பேசவே விடலையாம். ஆஃபனன் தரப்பில் வந்து அதை பேசவே விடலையா. அந்த காலை அவங்க என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னா, ஒரு மாதிரி அராஸ்கால் அராஸ்கால் அப்படின்றத விட ஒரு வார்த்தை ஒன்று பயன்படுத்தினாங்க, ஹெட்ரோடியஸ் சம்திங் ஏதோ அவங்க டென்மார்க் இதில். அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலான்னா, அது ஒரு மிரட்டுற மாதிரியும் இருக்குது, ஒரு மிரட்டல், ஒரு நீ அதிகார தோரணை, நான் சொல்கிறதா நீ கேட்கணும், அந்த மாதிரியான ஒரு ஃபோன் கால். அதனால் இந்த ஒரு கான்வர்சேஷன்லாம் டென்மார்க் பத்திரிகைகள் என்ன மாதிரி எழுதுறாங்கன்னா, Denmark will be a big trouble, மிகப்பெரிய அளவுக்கான ஆபத்தை உணர்கிறது. ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, கடுமையான வரிகள் விதிக்கப்படும், சாதாரண வரிலாம் கிடையாது, கடுமையான வரிகள் விதிக்கப்படும். நீ வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே சேரலை அப்படின்னா, சரி கிரீன்லாந்து எங்களுக்குள்ளே இணைக்கலை அப்படின்னா முடிச்சு தள்ளிடுவேன், வந்து இணைக்கிற வழியை பார்த்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறாராம். ஸோ இந்த மிரட்டல் வந்து டென்மார்க் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம ஒரு நாள் முன்பு கூட பேசியிருந்தோம்ல, இருக்கிற 4 ஹவுசட் சம்திங் ஏதோ வந்து வாங்கினாங்க, அதையும் கொண்டு போய் நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. முதல்ல உங்கள் நாட்டை பாருங்கம்மா, அங்கேயே மனுஷன் ஃபோன் பண்ணி மிரட்டிட்டு இருக்கிறாரு, எந்த நேரத்தில் இணைச்சிட்டு போயிருவீங்க, நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் உக்ரைனுக்கு கொடுக்குறீங்களே, பலே பலே, தான் இழந்தாலும் பரவாயில்லை, தன் நண்பன் நல்லா இருக்க வேண்டும் நினைக்கிறீங்க. அந்த எண்ணம் தான் ரொம்ப சிறந்த எண்ணமாக இருக்கிறது டென்மார்க். இதில் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன் நான். இது வந்து நேட்டோ நாடுகளோட கட்டமைப்பு ப்ளஸ் அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆர்டிக் ரீஜனில் இருக்கக்கூடிய கட்டமைப்புகள். இந்த சிவப்பு கலர் டாட் டாட்டாக இருக்குல்ல இந்த பக்கம் ரஷ்யாவில், இது எல்லாமே வந்து ரஷ்யானுடைய மிலிட்டரி பேஸ். இது ஃபுல்லாகவே, அதாவது அந்த ஆர்டிக் ரீஜியனை மட்டும் நான் சொல்கிறேன் நான். அதே இந்த அலாஸ்கா பக்கத்தில் பாருங்கள், அது அமெரிக்கானுடைய military base, Iceland plus USA அது இணைந்து இருக்குது. அதில் ஒரு சின்ன டார்க் ப்ளூவும் இருக்கும். அதில் நம்ம கிரீன்லாந்தையும் நோட் பண்ணி பாருங்கள். கிரீன்லாந்தில் கூட இப்போ கூட அமெரிக்காவுடைய இராணுவம் தான் அந்த இடத்துல இருக்கிறது. அதை தான் இப்போதைக்கு நேட்டோ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாதாங்க. டென்மார்க் ஓடி வந்து முடியலைன்னா கூட போங்க அந்த பக்கம் தள்ளி போங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கன்னுவாங்க. ஏன்னா அவங்களுடைய இராணுவ கட்டமைப்பு கிரீன்லாந்தில் கிடையாது, அவங்க அமெரிக்காவுடைய இராணுவ கட்டமைப்பு தான் இருக்குது. கனடா வந்து ஒரு 4-5 இடத்துல வந்து மற்ற பேஸ் வந்து அவங்க நாடை சுற்றி ஓரம் வச்சுருக்காங்க. அது வந்து லாவெண்டர் கலரில் இருக்குது பாருங்கள். அப்புறம் யூகே வந்து க்ரீன் கலரில் ஒரு சின்னதாக ரெண்டு வச்சுக்கிட்டு தான் அந்த கேம்ப் வைக்கிங் யூகேன்னு இருக்குது பாருங்கள், அங்கே வச்சுட்டு தான் அங்கே பெருசாக, அதாவது நேட்டோ நாடுகளோட இணைந்து சொல்கிறேன் நான், நேட்டோ நாடோட இணைந்து யூகேனுடைய பேஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்க. அப்புறம் கருப்பு கலர் பார்த்தோன்னா நார்வே வந்து அவங்களுடைய ஓன் மிலிட்ரி பேஸ் வச்சுருக்காங்க, இப்போ கொஞ்சம் நேட்டோவோட இணைந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, முடியல, அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க கதையை. இது இப்போ என்ன பிரச்சனை வரும் டென்மார்க் அப்படின்னா, இதுக்கு முன்பு இருந்தால் கூட சரி, ரஷ்யா வந்து உதவி செய்கிற மாதிரி இருந்தால் கூட அட்லீஸ்ட் ஒரு மிரட்டுறதுக்கு ஒரு பெரிய நாடு இருக்குது, ஓகே ஏதாவது ஒன்று கொஞ்சம் இழுத்து பிடிக்கலாம் அப்படின்னா கூட இப்போ அதுவும் கிடையாது. அவங்களையும் எதிரியாக்கிட்டு இங்கே போய் சரணாகதியாக இருக்கும்போது உங்களை அபேஸ் பண்ணுறாங்க. இதுதான் இப்போ நிலைமைக்கு ஐரோப்பா நாடுகளோட இப்போது சூழ்நிலை அதுதான். அதாவது இவங்க ரஷ்யாவை எதிரியாக்கி அமெரிக்கா கிட்ட போயிட்டு சரணாகதியாக ஆனாங்க. அமெரிக்கா சரணாகதியை பயன்படுத்தி தான் இன்னைக்கு பயங்கரமான மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி தள்ளுறாங்க. இப்போ யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் போயிட்டு நண்பன்ற அடிப்படையில் போய் சேரும்போது அவனை இதுதான் சாகுன்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு எடுக்கிறாங்களே, யூடிசிங் பண்ணுறது அது இதுன்னு பண்ணுறாங்களே, அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு இப்போ ஐரோப்பா மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறது. என்ன பண்ணுறதுனே தெரியல, முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு அடிஷ்னல் செய்தியும் சொல்லிடுறேன். அவர் பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கு மட்டும் நான் வரி விதிப்பேன்னு சொல்லலை. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில மாகாணங்கள்ல என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஓட்டு எடுக்கும்போது ஒரு சில மாகாணங்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஐடி ப்ரூஃப் தேவையில்லை, மொத்தமாக வந்து ஓட்டு போடலான்னு சொல்கிறாங்க. ஒரு சில மாகாணங்கள் என்னென்னா ஐடி ப்ரூஃப் தேவைன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில மாகாணங்கள் என்னென்னா, ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட 100 உத்தரவுகள் சைன் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு சில மாகாணங்களாக செயல்படுத்தாமல் இருக்காங்க. தலைவர் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, சொந்த நாட்டுக்குள்ளாரே எந்தெந்த மாகாணம்லாம் நீ ஏற்றுக்கலையோ அந்த மாகாணத்துக்கு வரி விதிக்க ஆரம்பிச்சிருவேன், கவர்னரை தூக்கிடணும். இப்போ அங்கேயே மிரட்டார். அப்படின்னும்போது அங்கே வரியில சாதாரண விஷயம். வாயில வர வரியே வரின்ற முறை எனக்கு அதுதான் வருது. வாயில வர வார்த்தையே வந்து வரி விதிச்சிடவும் தான். தன் மனைவி மெலினா ட்ரம்பிடம் கூட ஏதாவது தோசை ஏதாவது சுட்டு கொண்டு வாமான்னு கொஞ்சம் வேகமாக வரலாம் வரி விதிச்சிருவோம்னு அங்கே கூட மிரட்டுறாரா என்னன்னு தெரியல. இவர் முன்னாடி நின்ற வரி குதிரையே பயப்படும் போல, எப்போ நமக்கு வரி விதிச்சிருவாங்க, நம்ம உடம்புல இருக்கிற வரியே போதும் போல அப்படின்னு நினைச்சிடும் போல, அந்த அளவுக்கு வரி விதிக்கிற மனிதனாக இருக்கிறார். லைட்டாக மனசுக்குள்ள தோணுது, இங்கே வாங்க, வரிகளை பற்றி உங்களுக்கு பிரச்சனையாக வாங்கன்ற மாதிரி எல்லா இடத்துலையும் டேரிஃப் விதிக்கிறதுக்கு தயாராகிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போனோம் அப்படின்னா, அவங்க கவர்னர் மீதி எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இல்லாமல் இந்த தனியாக ப்ரைவேட் மாதிரி இருக்கும் செக்யூரிட்டிக்குன்னு அவங்கள வந்து அமைத்திருக்காங்க. அதாவது 12 government departmental officials and agencies எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் விலை மாளிகையிலிருந்து சம்பளம் கொடுத்துடுவாங்க. அந்த காசை வாங்கி பாதுகாப்புக்காக இந்த மாதிரி வெளி ஏஜென்சிக்கு நியமிச்சிருக்கிறாங்க. அத்தனை பேர்த்தையும் வந்து நீக்கிட்டார். எல்லாம் கிளம்புங்க, 30 நாள் உங்களுக்கு டைம், 30 நாளுக்குள்ளார உங்களுக்கெல்லாம் எதுக்கு பாதுகாப்பு, எதுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து இத்தனை பேர் நியமிச்சிருக்கீங்க, இவ்வளோ சம்பளம் கொடுத்து வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் கிளம்புங்க, எல்லாம் 30 நாள் நான் ஹோல்டு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பாக ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் urban development, interior, housing and urban development, department of defence, இது மாதிரி எனர்ஜி செக்டர்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்தந்த செக்டர்ஸ் இருக்குல்ல, எல்லாத்துக்குமே அந்தந்த பாதுகாப்புக்குன்னு இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் எல்லாமே கிளம்பு கிளம்பு நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரா. ஒருவேளை மெல்லை கிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்து வந்திருக்கிறாரா அப்படின்னு தெரியல, நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்ன விஷயம் அப்படின்னா, நேற்று நம்ம ரஷ்யா உக்ரைன் பற்றி நம்ம பேசியிருந்தோம்ல, ஏன்னா உக்ரைன் வந்து ரஷ்யா மீது ஒரு பூ தாக்குதல், ஒரு நல்ல தாக்குதல், ஒரு பூ தாக்கல் நடத்தினாங்க. அவங்க பதிலுக்கு தீவிரவாத தாக்கல் நடத்தினாங்க. அதுதானே அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் அதானே பேசிட்டு இருக்கிறாரு. நேற்று எக்ஸ் தளத்தில் தனது ரெகுலர் நைட் வீடியோ என்ன போட்டிருந்தாருன்னா, ரஷ்யா நடத்திய தீவிரவாத தாக்குதலில் நிறைய மொத்தம் 3 மக்கள் இறந்து போயிட்டாங்க, நிறைய பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க, குடியிருப்புகள் மீது தாக்கல் நடத்தியிருக்கிறதுன்னு இருக்காங்க. ஆனால் இவங்க நடத்தின பூ தாக்குதலில் ரொம்ப நல்ல தாக்குதலில் அந்த எங்களை ஒன்றும் சேமமாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. தாக்குதல்னு வரும்போது சண்டைன்னா ரெண்டு பேர்த்துக்கு சட்டக்கிளியே தான் செய்யும், அதை ஏற்று தான் ஆகணும். அவங்க அடிச்ச உடனே ஐயோ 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 என்ன தொட்டுட்டான்னு கத்துறாங்கல்ல, அந்த ஞாபகம் தான் அந்த இடத்துல வருது. இன்னும் இது ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க ஃபுல்லாக அங்கே தாக்கல் நடத்தின உடனே இன்றைக்கி அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு முன்னாடி எய்டு தான். எய்டு அப்படின்னா அந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள், மீதி ஃபண்டு தான் நிறுத்தணுன்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டாங்க உக்ரைன். இன்று மார்க்கோ ரூபியோ யாருங்க, அமெரிக்கானுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, வெளிவிவகாரத்துறை அமைச்சர், அவர் என்ன சொல்லிட்டாருன்னா ரொம்ப கிளியராக எகிப்து அண்ட் இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய மொத்த ஃபண்டு இன்க்ளூடிங் மிலிட்டரி எய்டு எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்துறோன்ட்டாங்க. அதாவது இன்க்ளூடிங் மிலிட்டரி எய்டு எல்லாத்தையும் சேர்த்து நிறுத்துறோம். இதில் என்ன தெரியுமா மிகப்பெரிய ஒரு சம்பவமே, இவர் பைடன் இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, இங்கே உக்ரைனில் இருக்கக்கூடிய நிறைய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல. இவங்க ஃபண்டு என்ன, இவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது நிறைய நெகட்டிவ்ல போனதுனால என்ன ஆச்சுன்னா, அப்போ அவங்க பைடன் நிர்வாகம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு மாதத்துக்கு இவ்வளோ 1.1 மில்லியன் சம்திங் எவ்வளோ, நிறைய பென்ஷனர்லாம் நிறைய இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாமே சம்பளம் இவங்க போட்டாங்க, அமெரிக்கா போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் நின்று போச்சு. இப்போ இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே வெடிக்க போகுது. அதாவது உக்ரைனுக்குள்ளார அந்த சம்பளம் போடுற நிதிகள், அப்புறம் மருத்துவ கட்டமைப்புகள், அப்புறம் குடியிருப்புகளுக்கான கட்டமைப்புகள், அதாவது இப்போ இராணுவ உதவிகள் மட்டும் இல்லைங்க, மற்ற உதவிகளும் அந்த நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்புகள் மீதி உதவிகள்லாம் இருக்குது பற்றி அதை கூட எல்லாமே A to Z கம்ப்ளீட்டாக நிறுத்துங்கன்னா தான் இப்போது ஜெலன்ஸ்கிக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டார். ஏன்னா இவர் வந்து நான் அமைதிக்கு தயாராக இருக்கேன், நான் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் ட்ரம்ப் நம்புறாரு, ட்ரம்ப் ஓகேன்றார். நேற்று வந்து புடின் அவர்களும் சொல்லிட்டார், இல்லைங்க நானும் தயாராக இருக்கேன் சைன் பண்ணுறதுக்கு, நாங்கள் ஆவலுடன் ட்ரம்ப்போட மீட்டிங் காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒன்று. இன்னைக்கு சொல்கிறார் தலைவர், ட்ரம்ப் அவர்களை மனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. மனிப்புலேட்னா நம்ப வைத்து ஏமாற்ற ட்ரை பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன் பற்றியா அது உண்மை, அதே புட்டின் சொல்கிறாரு பற்றியா அது வந்து அவர் பக்கம் மனிப்புலேட் பண்ணி அவர் பக்கம் இழுக்க பார்க்குறாங்களாம். யாரு? ட்ரம்ப் அவர்களை இப்படி காந்த துகள்களை வச்சு இழுக்கிற மாதிரி இழுக்க பார்க்குறாரு, நான் இதை ஏற்றுக்கவே மாட்டேன். என்ன பாஸ், நீங்கள் சொல்கிற அதே டைலாக்கு தான் அவங்களும் சொல்கிறாங்க.
அது நீங்கள் தப்புன்னும் போது தான், அதனால தான் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிஸு இப்போ அந்த வெர்காவா ராதா அந்த ஆப்ரேஷனில் இருந்த ஒரு எம்பிஸ், அது இல்லாமல் அந்த சம்மந்தப்பட்ட எம்பிஸாக இருக்கட்டும், இன்னொரு ஒருத்தர் வந்து உக்ரைனுடைய லா மேக்கர் டுபன்ஸ்கி அப்படின்றவங்களும், இவங்கெல்லாம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தனது கருத்துக்களை வெளியிட விரும்புகிறாங்க. அதாவது ஜெலன்ஸ்கி வந்து மனநிலை கொஞ்சம் மாறி இருக்குன்னு எங்களுக்கு தோணுது. எப்போ ஒரு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் கலந்துக்கிட்டு ரெண்டு டைலாக் வந்து சொல்லியிருக்கக்கூடாது, வெஸ்டர்ன் நாடுகளே எங்களை ஏமாற்றிட்டாங்க, நேட்டோவில் இணையிறன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு டைலாக் வந்து ஒரு அதிபராக இந்த இடத்துல சொல்லியிருக்கக்கூடாது. ஒரு காமன் மேன் நம்ம பேசியிருந்தோம்ல, அதை பற்றி நிறைய பேசியிருந்தோங்க. நேட்டோ நாடுகளை இணையிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை, ஐரோப்பாவில் இணையிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது 8-10 வருஷம் ஆகுன்றது ஒரு காமன் சாதாரண ஒரு மூலையில் இருக்கிற எங்கேயோ ஒரு மூலையில் பாத்ரூம் மூலையில் ஒதுங்கி இருக்கிற ஒரு யூடியூபருக்கே தெரியும் போது எவ்வளோ பெரிய அதிபர் அவர் தெரிஞ்சிருக்க கூடாதான்னு அவங்க கேட்குறாங்க. நான் கேட்கல, அவங்க எம்பி சொல்கிறாங்க. அந்த ஒரு டைலாக் வந்து ஒரு நல்ல மனநிலையில் தான் பேசினாரா? இது ஒரு நாட்டு மக்களை அடமானம் வைக்கின்ற ஒரு செயல் அல்லவா? இந்த மாதிரி அவர் பேசினது, அது நிறைய தலைவர்கள் அழைத்தது எல்லாமே வந்து அவர் விரக்தியின் உச்சநிலைக்கு போயிட்டாரோன்னு தோணுது. அடுத்த எலெக்ஷன் வைக்கணும், ஒன்று தேர்தல் வைக்கணும், அப்படி இல்லையா அவரோட மனநிலையை சோதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை வந்து இதற்கு முன்பெல்லாம் எதிர்த்து பேச மாட்டாங்க உக்ரைனை, அதாவது ஜெலன்ஸ்கியை. ஏன்னா அது வெஸ்டர்ன் நாடுகள் அவங்க கூட்டணி கட்டுப்பாட்டில் இருந்தது, கொஞ்சம் பேசினா நம்ம நாடு கடத்திடுவாங்க, கைது பண்ணிடுவான்ற பிரச்சனை. இப்போதான் நம்ம கந்தசாமி கண்டென்ட் கந்தசாமி உள்ள இறங்கி தலை இறங்கிட்டாரு. அவர் மீது நடவடிக்கை எடுத்தா போட்டு தள்ளிடுவாங்க. இப்போ இவரை பெரிய ஆளாக்கிடுவாங்கன்றது இவருக்கும் தெரியும். எவ்வளோ எப்போனாலும் இவர் பதவி காலி ஆகுன்றது கிட்டத்தட்ட ஊசலாட ஆரம்பிச்சிருச்சு. என்ன இன்னொரு கருத்து சொல்றாங்கன்னா, இப்போ ஜெலன்ஸ்கி ஒத்துக்கலையா, சரி தேர்தல் நடத்துங்க, தேர்தல் நடத்திட்டு யார் அதிபராக வராங்களோ அப்புறம் பேசிக்கலாம். ஏன்னா எலெக்ஷனும் உள்ளே வந்துட்டாவே சரியா போயிடும், அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய நிலைமையும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இருந்தாலும் உக்ரைன் திருந்துறாங்களா அப்படின்னாங்கன்னா, நேற்று கூட உக்ரைன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளிவிவகார அமைச்சகம் சார்பாக நாங்கள் நேட்டோவில் இணையக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோ எங்களை நேட்டோவில் ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்கிறதுக்கோ ரஷ்யாவுக்கு உரிமை இல்லை, நாங்கள் நேட்டோவில் இணைந்தே தீருவோம் அப்படின்றாங்க. ஐயாங்க ரஷ்யாவுக்கு உரிமை இருக்கோ இல்லையோ, நேட்டோவில் இணைய வேண்டாம்னு சொன்னது இப்போ அமெரிக்கா தான் சொல்கிறாங்க. அங்கே கேளுங்க, திருப்பி திருப்பி இங்கேயே வந்துட்டு இருக்கீங்கன்னா நிறுத்துகிற வழியை பாருங்க. ஒன்று சரி, அந்த குருக்ஸ் ரீஜனில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, குருக்ஸ் ரீஜன் பாருங்க, இங்கே வரைபடத்தில் பார்க்கல, இரண்டு பகுதியும் கிட்டத்தட்ட ரஷ்யா கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க அவங்களுடைய வரைபடங்கள்லேயே. அதை தான் வந்து சொல்ல வராங்க, அந்த உலகத்துக்கும் காட்ட விரும்புகிறாங்க ISW மூலியமாக. பிபிசி நியூஸ், அதாவது குறிப்பாக மாஸ்கோவில் இருக்கக்கூடிய பிபிசி நியூஸ் வந்து முதல் முறையாக தனது வாயை வந்து மலர்ந்திருக்கிறார்கள். அதாவது எவ்வளோ வீரர்கள் இழந்திருப்பாங்க அப்படின்னா 90,000 வீரர்கள் இழந்திருப்பாங்க ரஷ்யா சார்பான்றாங்க. எல்லாம் 5 லட்சம் 6 லட்சம்னும் போது அதிகாரப்பூர்வ தகவலாக 90,000 பேர் இறந்திருப்பாங்க.
ரஷ்யாவுடைய அந்த, ஏன்னா அந்த நேம் லிஸ்ட் எல்லாம் வெளியிடுவாங்க பாரு, இறந்தவங்க அந்த ஃபண்டிங் கொடுக்கறதெல்லாம் வெளியிடுவாங்களா, அதை பேஸ் பண்ணி வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த 90,000 பேர்த்தில் 23% தான் வந்து ரஷ்யானுடைய இராணுவம். மீதி எல்லாமே அவங்க ரஷ்யானுடைய இராணுவத்தை உட்படுத்தாமல் இப்போது நிலைமைக்கு மிஷினரிஸ், இந்த வெளியிலேருந்து உள்ள வந்து பணம் கொடுத்து உள்ள போரிட வைக்கிறாங்கல்ல, லைக் நம்ம இந்திய மெம்பர்ஸ் கூட 180 பேர்த்துக்கு மேலே இருந்தாங்கன்ற தகவல் நான் சொன்னல, இந்த மாதிரியான நபர்கள் தான் உள்ளே போயிட்டு சண்டை போட்டு இழந்திருக்கிறாங்க. ரஷ்யா இராணுவம் அப்படியே தான் ஹோல்டு பண்ணி வைத்திருக்காங்கன்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, பின்னாடியோ தேர்டு வேர்ல்டு வார் வந்தால் நம்மளுக்கு வீரர்கள் தேவைன்ற பட்சத்தில் ரஷ்யா வீரர்கள் எல்லாத்தையும் வந்து வித்ஹோல்டு பண்ணி வச்சுட்டு, அதாவது மெயின் ஃப்ரண்ட் லைன் அனுப்பாமல் ஹோல்டு பண்ணிட்டு வரக்கூடிய மிஷினரிஸ் இந்த மாதிரி எல்லாமே அவங்களோட ஆவரேஜ் ஏஜ் எல்லாமே இருந்தவங்களோட ஆவரேஜ் வயசு பார்த்தோன்னா 36ன்றாங்க. இவங்கள தான் முன்கூடி அனுப்பி வைத்திருக்காங்க. இவங்க நிறைய பேர் வந்து இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. சரி, இப்போ அப்படியே நம்ம சம்பவ இடத்துக்கு நெருங்கிடலாம், கிட்டத்தட்ட ஃபைனல் கிளைமேக்ஸை நோக்கி போகலாம். குறிப்பாக 3 நாடுகள். ஃபர்ஸ்ட் வந்து ஜார்ஜியாவில் நம்ம போராட்டம் பெரிய அளவுக்கு பார்த்தோம். எதற்காக? அவர் ரஷ்யாவுக்கு பேக் போனாக இருக்கிறார், அதாவது ரஷ்யா ஆதரவு பெற்ற வேட்பாளராக இருக்கிறார் கோபா கிட்ஸ் அவர்கள். கோபா கிட்ஸ் அவர்களுக்கு எதிராக பெரிய போராட்டம் நடந்தது. அப்புறம் கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டாங்க. அந்த நாட்டோட அதிபரே பிஜிலிவி, ஜீரோ பிஜிலிவி அவர்கள் வந்து ரிசைன் பண்ண மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் புதிய அதிபர் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக ஸ்மூத்தாக போகிறாங்க. செர்பியாவுடைய பிரசிடென்ட் யாருன்னா வௌசிக் அவர்கள். வௌசிக் அவர்கள் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் அமெரிக்கான்ற பாருங்க, ரஷ்யாவை சார்ந்த நிலைப்பாடு இருக்கிறதுனால இப்போ அவருக்கு எதிராகவும் பெரிய ஒரு போராட்டம் கடந்த 3 நாட்களாக பயங்கரமான ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பதவி விலக வேண்டும் அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சா ஹொச்சா அப்படின்ற மாதிரிலாம் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து ஸ்லோவாக்கியா. ஸ்லோவாக்கியாவுடைய பிரைம் மினிஸ்டர் யாரு? ராபர்ட் ஃபைகோ அவர்கள். அவர் 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி எனக்கு எதிரான சதி வேலைகளில் நிறைய மிஷினரிஸ்லாம் இறக்கி வச்சிருக்காங்க, போராட்டத்துக்கு பெருசாக தயார் பண்ணாங்க. இன்னைக்கு பயங்கர அந்த வீடியோ பதிவை கூட பாருங்க. இந்த வீடியோ பதிவில் ராபர்ட் ஃபைகோ அவர்களுக்கு எதிரான போராட்டம் சேம் மெத்தடு, அதாவது ஜார்ஜியாவில் என்ன மாதிரியான மெத்தடு கையாண்டாங்களோ அதே மாதிரியான மெத்தடு. அப்போ ஐரோப்பியர்களுடைய மனநிலை என்ன அப்படின்னா, ஒன்று அவர்கள் சார்ந்த வேட்பாளர்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லை கோர்ட்டு தலையிட்டு அதை தடை விரிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கு ரொமானியா எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஏன்னா ரொமானியாவுடைய நேட்டோ பேஸே கேள்விக்குறியாக இருக்கிறது, அதை நடத்த முடியுமா முடியாதான்ற மாதிரி. இப்போ என்னன்னா ஸ்லோவாக்கியா ரொம்ப ஏற்று பேசுகிறாரு, அதனால அங்கேயும் அவருக்கு எதிராகவே போராட்டத்தை தூண்டி விடுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிகளோட போட்டுட்டு, இன்னொரு விஷயம் பண்ணால் ஈரானுடைய வீடியோ பதிவு ஒன்று பார்த்துருங்க. ரொம்ப இல்லைங்க நீங்கள் காட்டி தான் ஆகணும், மக்கள் கொஞ்சம் எங்களோட பலத்தை நீங்கள் மக்கள் அறிந்து தான் ஆக வேண்டும்னு ஈரான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறதுனால இந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட நான் போடுறேன்னு பாருங்கள். பர்ஷியா கல்ஃப் பகுதியில் எங்களுடைய வலிமை மிகுந்த இராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். எதிரி நாடுகள் எங்களை பற்றி ஏதாவது நினைத்தார்கள் என்றால் அவர்கள் கனவிலே சென்று தாக்கல் நடத்துவோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிறோம் என்ற எச்சரிக்கை விதமாக, இஸ்ரேலையும் எச்சரிக்கும் விதமாக இந்த ஒரு பயிற்சியை நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கான ஒரு மிரட்டல் பதிவு, வீடியோ பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒன்று. இரண்டாவது என்ன விஷயம்னா, இந்த கிளைமேக்ஸோட முக்கியமான பகுதி. ட்ரம்ப் அவர்கள் நினச்சிட்டாரு, நம்ம அதிபராக உக்காந்துட்டோம் அப்படின்னா உடனே நம்ம போடுற 100 சைனுமே அப்படியே ஓகே ஆயிரும் அப்படின்னு நினச்சாருன்னா அது ஆகாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மாகாண கவர்னர்களும் சரி, அங்கே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமும் சரி, அதை விட மாட்டாங்க. நிறைய இவர் போட்ட 100 சைனில் இது வரைக்கும் 20-30, அதாவது வெளிநாடுகளை சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் ஓகே இருக்கான். நிறைய இதெல்லாமே கோர்ட்டில் கேஸை போட்டிருக்காங்களாம் எல்லாமே. குறிப்பாக 1868லேருந்து நம்மளுக்குன்னு ஒரு சில கான்ஸ்டியூஷன் முறைப்படி இருக்குது. அந்த கான்ஸ்டியூஷன்லாம் நீங்கள் 100 வருட பாரம்பரியமான இருக்கக்கூடிய சட்டங்களெல்லாம் வந்து உக்காந்து அதிபராக உட்காந்து கையெழுத்து போட்டால் அது செல்லாது. ஒரு சட்டங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னா மேலவை எதுக்கு இருக்குது, கீழவை எதுக்கு இருக்குது, அங்கே உட்காந்து விவாதிக்க வேண்டும். செனட் இருக்குது, அப்பர் செனட் இருக்குது. எதுவுமே இல்லாமல் நீங்கள் யூஎஸ் காங்கிரஸ் முடிவெடுக்க வேண்டியது. நீங்கள் பாட்டு உக்காந்த இடத்துல சைன் பண்ணிவிட்டு ஏதோ 100 அறிவிப்பு அதிரடி அறிவிப்புன்னு கொண்டா அது வேலைக்காகாதுன்னு இப்போ தான் பத்திரிகைகள் கொஞ்சம் கொஞ்சமாக எழுத ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக அந்த H1B visa, இந்த பிரைட்டர் உள்ளே வர்றது, இந்திய குடியுரிமை கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் கோர்ட்டில் வழக்காக போட்டிருக்காங்கன்ற ஒரு தகவலையும் உங்கள்கிட்ட லைட்டாக போட்டு வச்சிடுறேன். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வரப்போகுது நம்மளுக்கு. ஃபைனலாக இலங்கையில் போய் முடிச்சிடலாம். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு வர்றது கரெக்டாக இருக்கும். இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இலங்கையிலேருந்து அப்படியே நீங்கள் அங்கே போயிடுங்க. ஏன்னா மகேந்திர ராஜபக்சனுடைய பையனை வந்து கைது பண்ணிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த குற்றத்திற்காக கைது பண்ணியிருக்காங்க. இனி அடுத்தடுத்த கைதுகள் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மகேந்திர ராஜபக்சனுடைய குடும்பங்கள் அடுத்தடுத்து கைது செய்வார்கள் என்று கிட்டத்தட்ட நம்ப தகுந்த வட்டாரங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு சொத்து சேர்த்திருக்காங்க ஏற்கனவே. கிட்டத்தட்ட இந்த வெற்றியே அப்போ இலங்கையில் பொருளாதார சூழ்நிலையில் அப்போ தன்னிச்சையாக இழந்த போராட்டத்தின் அடையாளமாக கிடைத்த வெற்றி. அதனால் அவர்களுக்கு எதிராக நிச்சயம் திரும்பும். அது தவறு செய்தவர்கள் தண்டனை தீர்வாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Som RK channel. நன்றி, வணக்கம்.